ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கள் காட்டில் பயிர் நடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நாற்று விடுறதை வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்போம். இப்போ வந்து அது நாற்று விட்டு ஒரு மாதம் ஆச்சு. ஸோ அதை இன்றைக்கி வந்து பயிர் நடுறோம், சரிங்களா? அது வாங்க எப்படி பயிர் நடுறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம்.
ரெண்டுமா?
ஃபஸ்ட்டு வந்து பயிரெல்லாம் கையில் பிடுங்கிட்டு அதை வந்து ஒரு சாக்கில் வச்சு இன்னொரு காட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். நான் அவங்க பயிர் பிடுங்கிறத பார்த்து, நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து அவங்க அவ்வளோ சந்தோஷமாக எல்லோரும் பயிர் பிடுங்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நீங்களே வீடியோவில் பாருங்கள்.
எல்லாத்தையும் நிற்க வச்சு நடக்கல ஒரு போட்டோ பிடிச்சிட்டு
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதான் எங்கள் காடு. இன்றைக்கி வந்து பயிர் நட போகிறோம். இந்த பயிரெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இங்கே ஒரு முட்டை, ரெண்டு வயலும் நட போகிறாங்க. பாருங்கள், பயிர் நடும்போது தட்டாலாம் எவ்வளோ பிறகு பார்த்துங்களேன். சுற்றிலும் சோளக்காடு, சுற்றிலும் சோளக்காடு. நீங்கள் வந்து பயிர் போட்டால் இதை எடுத்து தான் அந்த ரெண்டு வயலையும் நடணும். அந்த இடத்துல பயிர் வந்து எல்லாம் களைச்சி போட்டாச்சு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து வயலில் எல்லாம் பயிர் களைச்சி போட்டாச்சு. அப்புறம் வந்து ஒரு சித்தப்பா வந்து உரம் போட்டுட்ருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து அடி உரம் போடணும், அப்படின்னா தான் பயிர் வந்து நல்ல சத்தாக வளரும். அதுக்காக உரம் வந்து விசிறிட்டுருக்காரு. உரம் விசிறினதுக்கு அப்புறம் தான் அதில் வந்து பயிர் நடணும்.
காமிக்கு வந்து சொல்லு சொன்னா அந்த ஐயா சொல்லாத ஐயா இருந்தா.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பயிர் நட்டுட்ருக்கிறது. இப்போ இந்த எதுக்கு கம்பி மாதிரி வச்சு பயிர் நட்டுட்ருக்கான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம வேலையை வந்து சுலபமாக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நீ மூஞ்ச காட்டு,
இது வந்து கம்பியில் வச்சு பயிர் நட்டுனா வந்து ஒரு சாலை சாலையாக நேராக இருக்கும்.
மூஞ்ச காட்டுவா.
நாளைக்கு பயிர் விளையும் போது உள்ளே பூந்து மருந்து அடிக்கிறதுக்கோ அதில் இருக்க
அவன் வீடியோ எடுத்து போடுறான்.
சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன் நான் வேற.
களையை எடுக்கிறதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த கம்பி கட்டி, குச்சியில் கம்பி கட்டி அதில் அப்படியே சார சாரையாக எல்லாருமே ஊனுவாங்க. இது வந்து ஒரு ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லாரும் குண்டாட்டியா
ஆ சரி சரி, நெருக்கெலாம் போடணும்.
சாணு சாணு இன்னும் கொஞ்சம் நெருக்க போடு.
நெருக்கி போட்டாலும் ஆயா இது வந்து ரெண்டு ரெண்டு பயிர் வச்சு குத்து கிளம்புவான். ரெண்டு ரெண்டு பயிர்
இது கிளம்பாது, மணக்காடு கிளம்பும். இது கரையிற காடு.
பயிர் வரும், நீ போடுற உரத்துக்கே வந்துடும்.
வான் சம்மந்தியா தெரியலையே. என் ஓப்படியா? என் ஓப்படியா? என் ஓப்படி உனக்கு என்ன வேணும்?
தான் ஆளு.
கம்பி கம்பி ஓரத்தில் உணுங்க, கம்பி ஓரத்தில் உணுங்க.
தூக்குங்கண்ணா, இங்க நடுவுல தூக்குங்கண்ணா.
நடுன்னு சொல்லல, நான் கம்பி ஓரத்தில் நட சொல்கிறேன்.
அவ்வளோதாங்க, பயிர் நட்டாச்சு. இப்போ பயிர் நட்டவங்க எல்லாத்துக்குமே நம்ம வீட்டிலே சாப்பாடு வந்து சமைச்சி சாப்பாடு போட்டுட்ருக்கோம். அது எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. எப்பயுமே நம்ம காட்டுக்கு வேலைக்கு வரவங்களுக்கு நம்ம சமைச்சி போட்டு அனுப்புறது தான் வழக்கம். நம்ம வழக்கம் மட்டும் இல்லை, தமிழனோட மரபே அதுதான். நம்ம காட்டுக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிறார நம்ம கை நிறைய காசும் கொடுக்கணும், அதே சமயம் அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடும் போட்டு அனுப்பணும். அதுதாங்க. ஸோ அப்புறம் அம்மா வந்து சாப்பாடு போட்டுட்ருக்காங்க.
ஃபைனலாக இந்த வீடியோவோட ஸ்பான்சர் பற்றி பார்த்துடலாம். This video is sponsor by genreviews dot com. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தோன்னா ரிவ்யூஸ் எல்லாம் ஜென்யூனாக இருக்கும், ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஓகேவா? ரிவ்யூஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ப்ராடக்ட் பை பண்ணாலும் பை பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.